ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறை மண்டல புள்ளியியல் இணை இயக்குனர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கோயம்புத்தூரில் தான் வேகன்சி வந்து போட்டிருக்காங்க. இது என்ன ஜாப் அப்படின்னா நிரந்தர முழு நேர காவலர் செக்யூரிட்டி கார்டு வேகன்சி. அப்ளிகேஷன் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 18/8/2025 ஸ்டார்ட் ஆகி 2/9/2025 சாயங்காலம் 5:45 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளைங்கிறது பண்ணிக்கிடலாம். இதுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த ஜாபுக்கான கல்வி தொகுதின்னு பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு நீங்கள் ஃபெயில் ஆகிருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். கூடுதலாக உங்களுக்கு தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக உங்களுக்கு 18 வயசாக இருக்கணும். அதிகபட்சமாக 37 வயசு இருந்தது அப்படின்னா அந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். 1/7/2025 அன்னைக்கு உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கவங்களையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து 18/8/2025லேருந்து 2/9/2025 சாயங்காலம் 5:45 மணிக்குள்ளே அந்த கீழ்கண்ட முகவரிக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். நீங்கள் அதுக்கப்புறம் அனுப்புகிற முகவரி அனுப்புகிற அந்த விண்ணப்பங்களை வந்து ஏற்கப்பட மாட்டாதுங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னா மண்டல புள்ளியியல் இணை இயக்குனர், மண்டல புள்ளியியல் அலுவலகம், முதல் தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கோயம்புத்தூர் 18. தொலைபேசி எண் 042222303686. குறிப்பு பொறுத்த வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் இந்த விண்ணப்பம் கூட இணைக்கணும் அப்படின்னா உங்களோட கல்வி தகுதி, ஜாதி சான்று, இருப்பிட சான்று, அதோட ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இணைச்சி அந்த மென்ஷன் பண்ண அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நேர்முக தேர்வு நடைபெறும் அந்த இடம், தேதி குறித்து அந்த நேர்காணலுக்கான அந்த கால் லெட்டர் வந்து உங்களோட முகவரிக்கே வரும். இந்த ஜாப்க்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம யூடியூப் சேனல் பயோவில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.